Kovai யில் தேசிய அளவிலான பருத்தி மாநாடு துவக்கம். பருத்தி எதிர்காலத்துக்கான நிலையான நூற்பொருள் என்ற கருப்பொருளில் 2 நாட்கள் நடைபெறுகிறது. கோவையை தலைமையாக கொண்டு செயல்படும் இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் பஞ்சாபை தலைமையாக கொண்டு இயங்கும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் லிமிடெட் ஆகிய அமைப்புகள் இணைந்து 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தும் அகில இந்திய பருத்தி மாநாட்டின் ஆறாவது பதிப்பு கோவையில் ரெசிடென்சி ஹோட்டலில் தொடங்கியது. பருத்தி எதிர்காலத்துக்கான நிலையான நூற்பொருள் என்னும் கருவில் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இத்துடன் உலக அரங்கில் பருத்தியின் நிலை மற்றும் பருத்தி சார்ந்த தொழில் துறைக்கு உள்ள சவால்கள் குறித்தும் இந்த நிகழ்வில் விவாதிக்கப்பட்டது. மொத்தம் ஏழு அமர்வுகளில் வெவ்வேறு முக்கிய தலைப்புகளில் தொழில்துறை வல்லுநர்கள், பல்வேறு பருத்தி சார்ந்த சங்கங்கள், அமைப்புகளின் முக்கிய உறுப்பினர்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்தியா முழுவதும் இருந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட பருத்தி துறை சார்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்வு மூலமாக இந்த துறைக்கு மாநில, மத்திய அரசுகளிடமிருந்து தேவைப்படும் உதவிகள் குறித்து விவாதித்தனர். இந்நிகழ்ச்சியில் சைமா தலைவர் எஸ்.கே. சுந்தரராமன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். மாநாட்டு தலைவர் நடராஜ் வரவேற்புரையாற்றினார். தொடக்க நிகழ்வில் கேஜி குழுமத்தின் தலைவர் கேஜி பாலகிருஷ்ணன், எல்எஸ் மில்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மணிவண்ணன் ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சைமா தலைவர் எஸ்.கே. சுந்தரராமன், ஐசிஎஃப் தலைவர் துளசிதரன் மற்றும் மாநாட்டின் தலைவர் நடராஜ் ஆகியோர் விருது பெற்றவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். செல்வாக்குமிக்க ஆளுமைகளான அதுல் பி ஆஷர், அசோக் டி தாகா மற்றும் கோபால் புராடி ஆகியோர் வணிக தலைவர் விருதுகளுடன் கௌரவிக்கப்பட்டனர்.